என்னுடைய காருக்கு வந்து இப்போ oil change டைம் வந்துடுது. ரெண்டாவது oil change முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி மூணு கிலோமீட்டர் ஓடிட்டு. பிராண்ட் நியூ வெஹிக்கிள் எல்லாமே வந்து twenty twenty six twenty twenty சிக்ஸும் twenty twenty ஃபைவும் தான் நிற்கிது. இதில் ஒரு நல்ல ஒரு பழைய மாடல் கார் ஒன்று நிற்கிது பாருங்க. அதுவும் வந்து அந்த டோர் வந்து க்ளோஸ் பண்ணும் பாருங்க, பார்த்தீங்களா? சுமார் ஷோவுக்கு தான் பட்டிருக்கணும் போல இருக்குது. Oil change முடிய நாங்கள் அப்படியே டிரைவ் த்ரூவில் வந்து கார் வாஷ் பண்ண போகிறோம். இதெல்லாம் ஒன்று எடுத்து நான் என்ன தெரியல, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. பிரச்சனை இல்லை, இங்கேயே மாற்றலாம். என்னென்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லைன்னு சொன்னால் ஒன் ஹவருக்குள்ளே வெயிட் பண்ண வேண்டி வரும். என்னுடைய கார்னுடைய ஓனர்ஷிப் எடுத்துகிட்டு வரட்டாம். என்ன சொன்னால் சினோக்கள் வந்து எல்லாம் கீழே எல்லாம் இதை நம்ம ட்ரஸ்ட் பிடிக்கிறதுக்கான சான்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த டைமில் வந்து உடனே இரவில் பகலெல்லாம் காரெல்லாம் ஓடி தெரிஞ்சுட்டு இரவில் வீட்டை கொண்டு விடுற டைமில் கார் வாஷ் பண்ணிட்டு வீட்டை கொண்டு விட்டால் அந்த ரஸ்ட் ரோல் பிடிக்காது. இதில் வேறங்கோ பிராண்ட் நியூ வெஹிக்கிள்ஸ் எல்லாம் விட்டுருக்கணும். கேபி கருப்புக்கு oil change நடக்குது பாருங்கோ. மாதம் மாதம் காசு வந்து கட்டணும். ஃபைனான்ஸில் எடுக்கலாம், லீஸில் எடுக்கலாம், மற்றது பே அவுட்டும் பண்ணி எடுக்கலாம், ரெடி கேஷ்லேயும் எடுக்கலாம். காசு இருந்தான்னு சொன்னால் இங்கே கூடுதலான ஆட்கள் வந்து ஃபைனான்ஸ் தான் பண்ணுவார்கள். கண்ணாடியே கொழுவி விட்டுட்டு பாருங்க. எல்லா கார் கம்பெனியும் இருக்கு. டொயாட்டா இருக்கு, ஹோண்டா இருக்கு, கியா இருக்கு, ஹைண்டா இருக்கு. இப்படி ஒரு கன்றாவியான டீயை இந்த வாழ்க்கையில நான் குடிச்சதே இல்லை. வணக்கம், நான் sakinth. நான் வந்து இப்போ இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ஹோண்டா கம்பெனிக்கு தான் வந்திருக்கேன். இது ஃபார்முலா ஹோண்டா இல்லை, எங்களோட பொம்மம்பில்லு பக்கத்தில் இருக்கிற கிளாரிங்டன் ஹோண்டாக்கு வந்திருக்கேன். என்னுடைய காருக்கு வந்து இப்போ oil change டைம் வந்துடுது. ரெண்டாவது oil change முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி மூணு கிலோமீட்டர் ஓடிட்டு. கார் வந்து எப்போ எடுத்தேன்னு சொன்னால் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி எடுத்தது. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு ஆறு மாதத்துக்கிட்ட ஆயிடுது. ஆறு மாதம் ஆயிடுது. Oil change வந்து ரெண்டாவது oil change வந்து செய்ய போகிறோம். இது ஹைப்ரிட்ன்றதால வந்து பதினேழாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு oil change ஒரு oil change change பண்ண சொன்னால் பதினேழாயிரம் கிலோமீட்டர் மட்டும் இந்த கார் வந்து ஓடலாம். இதுவே இப்போ ஹைப்ரிட் இல்லை ஹைப்ரிட் இல்லைன்னு சொன்னால் ஒரு எட்டாயிரம் ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓட முடியும். அது அந்த கெப்பாசிட்டியில் வந்து எட்டாயிரம் ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓட முடியும். அதுக்குள்ள வந்து நாங்கள் ஆயிலை வந்து சேஞ்ச் பண்ணணும். ஹைப்ரிட்ன்றதால வந்து நாங்கள் இந்த ஆயில் எங்களோட மெயின்டெனன்ஸ் டைம் வந்து கொஞ்சம் குறைச்சி கொள்ளலாம். ஸோ யாராவது கார் வாங்க போறீங்கன்னு சொன்னால் இனிமேல் ஹைப்ரிட் கார் வாங்குங்க. உங்களுக்கு ஆயில் லெவல் எல்லாம் வந்து கூட காலம் பாவிக்கும். ஏன்னு சொன்னால் பேட்டரியிலேயே மூடும் இன்ஜின்லேயே மூடைக்க வந்து அந்த ஆயில்ன்ற தன்மை வந்து கனகாலத்துக்கு இருக்குமன்றதால வந்து பதினேழாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓட முடியும். நான் கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேல ஓடிட்டேன். பதினஞ்சு பர்சன்டேஜ் காட்டுது இப்போ ஆயில் லைஃப். இப்போவும் ஓடலாம், இல்லைன்னு இல்லை. ஆனா இப்போ புது கார் தானே, ஸோ மாற்றுவோம் மட்டும் மாற்ற போறேன். ஃபோர்முலா ஹோண்டாக்கு தான் போகணும்னு பார்த்தேன்னா அப்புறம் இங்க இருந்து அங்கே போயிட்டு திருப்பி இந்த டிராஃபிக் டைம். இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒன்று பதினெட்டு. இப்போ அங்கே போறதுக்கு வந்து எப்படியும் ரெண்டு மணி ஆகும். பிறகு அதை மாத்திட்டு வர அந்த எல்லா வேலை நேரமும் வந்து முடிந்து விடும். பிறகு ஃபோர் ஒன்ல வரவே முடியாது, எல்லாருக்குமே தெரியும். ரஸ்ட் ஹவருக்குள்ள வந்து ஒன் ஹவர் ஒன் ஹவருக்கு மேல தான் எடுக்கும் இங்க வாரம்னு சொன்னா. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காண்டி அந்த ஒரு காரணத்துக்காண்டி பக்கத்துல இருக்கிற எங்களோட கிளாரிங்டன் ஹோண்டாக்கு வந்திருக்கேன். அப்பாயின்மெண்ட்டும் வைக்கல. இங்க அப்பாயின்மெண்ட் அவைலபிளா இருக்குதோ என்ன ஒன்று ஒன்றும் தெரியல. உள்ள போய் கேட்டுட்டு மேக் ஷூர் பண்ணுவோம். பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட கிளாரிங்டன்ல, அதாவது வந்து இந்த போமமில்ல வந்து எல்லா கார் கம்பெனியும் இருக்கு. டொயாட்டா இருக்கு, ஹோண்டா இருக்கு, கியா இருக்கு, ஹைண்டா இருக்கு. கூடுதலான ஆட்கள் பாவிக்கிற சகல விதமான கம்பெனியும் வந்து போமமில் கிளாரிங்டன்ல எல்லாமே வந்து பக்கத்துல இருக்கு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இது ஹோண்டா, அங்கால டொயாட்டா, அப்படியே நிஷானும் இருக்கு முன்னுக்கு. இது வந்து நிஷான் அப்படி இப்படின்னு சொல்லி சகலதையும் வந்து ஒரே இடத்துல கட்டியிருக்கிறாங்க. கார் வாங்க வாராக்களுக்கெல்லாம் இது ஒரு போட்டியா இருக்கும். இந்த காரை வாங்குவோம், இங்கேயும் பார்க்கலாம் அங்கேயும் நீங்கள் இப்ப வேற இடங்கள்ல வந்து இப்படியான சான்ஸ் கிடைக்காது. போமமில்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா புது கார் ஒன்று வாங்க போறீங்கன்னு சொன்னா ஹோண்டா வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னா உடனே டொயாட்டா போய் பார்க்கலாம். டொயாட்டா பிடிக்கலன்னு சொன்னா நிசான் போய் பார்க்கலாம். நடந்தே போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து அப்படி ஒரு லேண்டுக்கெல்லாம் எல்லா பில்டிங்கும் வந்து கட்டியிருக்கு. இது எனக்கு தெரிஞ்சு இங்க எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் போமமில்லான் இப்படி எல்லா கார் ஷோரூம் வந்து ஒரே இடத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். வேற இடத்துலயும் இருக்கும். ஆனா எனக்கு தெரிஞ்சு எங்களோட போமமில்லுக்கான் எல்லாமே வந்து சரியான பக்கத்துல நடந்து நடந்து எல்லா கார் கம்பெனிக்கும் போகக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்ப நான் வந்து உள்ள போய் கேட்டு பார்ப்போம் அவைலபிளா இருக்கான்னு பார்த்துட்டு என்ன வாங்கி யோசிப்போம். மற்றது எவ்வளவு காசு வேணுமென்னும் தெரியல. ஆயில் சேஞ்சிங்க பண்ணலாமோ தெரியாது. இன்றைக்கு உடனே வந்து அப்பாயின்மெண்ட் ஒன்றும் வைக்கல. அப்போ என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கெல்லாம் ஜஸ்ட் வெஹிக்கிள் எல்லாம் நிற்கிது. அங்கால சைட்லாம் வந்து அந்த பிராண்ட் நியூ வெஹிக்கிள் எல்லாம் நிற்கிது பாருங்க. ஒன்றுமே வந்து நம்பர் பிளேட் இல்லாமல் நிற்கிற எல்லாமே வந்து பிராண்ட் நியூ வெஹிக்கிள் எல்லாமே வந்து twenty twenty six twenty twenty சிக்ஸும் twenty twenty ஃபைவும் தான் நிற்கிது. இது எல்லாம் இதுவும் பாருங்க எல்லாமே பிராண்ட் நியூ. சரி, இப்போ நான் வந்து உள்ளே போயிட்டு உங்களுக்கு கேட்போம், எங்களுக்கு oil change தராங்களோ இல்லையோன்று தெரியல, பார்ப்போம். பிரச்சனை இல்லை, இங்கேயே மாற்றலாம். என்னென்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லைன்னு சொன்னால் ஒன் ஹவருக்குள்ளே வெயிட் பண்ண வேண்டி வரும். என்னுடைய கார்னுடைய ஓனர்ஷிப் எடுத்துகிட்டு வரட்டாம். காரும் வந்து உள்ளுக்கெல்லாம் சரியான ஊற்றியாக இருக்கும். மற்ற கார் வாஷும் பண்ண போகிறோம் இன்னைக்கு. அப்படியே கண்டினியூ பாருங்க, இன்றைக்கி ஒரு கார் வீடியோ தான். இதில் பாருங்க ஒரு புது ஆக்கோர்டு வந்து நிற்கிது. எல்லாம் வந்து இப்போ புக் பண்ணியாச்சு. நீ வந்து காரை வந்து அவங்களே வந்து எடுப்பாங்க. வெளியெல்லாம் கார் நிற்கிது. இதில் பாருங்க, இந்த ஹோண்டாலாம் ஃபார்முலா ஹோண்டால பைக் இல்லை. இந்த ஹோண்டாவில் வந்து பைக்குகளெல்லாம் விற்கிறேன். எல்லாமே வந்து ஹோண்டா பிராண்டு பைக், ஹோண்டா ஹாமனிட பைக். பாருங்க, இதுண்ட லுக் வந்து கிட்டத்தட்ட ஊரில் இருக்கிற இந்த எம்டி ஃபிஃப்டீன் மாதிரி.
போட்டுண்ட இன்ஜினும் இருக்கு பாருங்க. மற்ற இதில் twenty twenty six ah twenty twenty five basic model ஒன்று நிற்கிது பாருங்க. பேசிக் மாடல் எடுத்தால் இதான் பிரச்சனை. இந்த ட்ரிம் எல்லாம் வந்து மேனுவல் ட்ரிம், மற்றது சீட் கவர் எல்லாம் வந்து சீட்டெல்லாம் வந்து இந்த துணியாக துணியில் இருக்கிற சீட் தான். இதில் ஒரு கோஃபி ஊற்றுனா கூட எல்லாம் வந்து உள்ளுக்கு போயிடும். ஆனால் எங்கட எல்லாம் வந்து லெதர். மற்றது சீட் கீட்டர் வராது. மற்ற சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் வந்து மேனுவலாக தான் வரும். அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து சேம். பட் ஆனால் விலை வந்து பத்தாயிரம் டாலர்ஸ் கிட்ட குறைவு. காரை திரும்பி பார்த்தோன்னா காரை காணையில் காரை வந்து எடுத்துட்டு போயிட்டுனா இதெல்லாம் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து சேர்த்து வளர்க்க விடுறதுக்கு தான் சரி. ஈரமான இடங்கள்ல எல்லாம் வந்து ஹோண்டாட. இதில் ஒரு நல்ல ஒரு பழைய மாடல் கார் ஒன்று நிற்கிது பாருங்க. அதுவும் வந்து அந்த டோர் வந்து க்ளோஸ் பண்ண பாருங்க, பார்த்தீங்களா? சுமார் ஷோவுக்கு தான் பட்டிருக்கணும் போல இருக்கு. கேபி கருப்புக்கு oil change நடக்குது பாருங்கோ. இது இப்போவே முடிஞ்சிடும் போல இருக்கு. Oil change முடிய நாங்கள் அப்படியே டிரைவ் த்ரூவில் வந்து கார் வாஷ் பண்ண போகிறோம். அதுவும் வந்து பக்கத்தில் இருக்குது. போமமில்ல வந்து எங்களுக்கு சகல வசதியும் இருக்குது. போமமில்லுக்கு வாங்க காய்ஸ். ஆயில் சேஞ்சுக்கு வந்து ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி டாலர்ஸாம் ப்ளஸ் டேக்ஸ் வர போகுது. அப்படியும் ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி டாலர்ஸ் கிட்ட முடிய போகுது. கார் வாஷ் வந்து ஃப்ரீ. அது மந்த்துக்கு வந்து சிக்ஸ்டி செவன் டாலர்ஸ் வந்து மந்த்துக்கு வந்து காசு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கார் வாஷுக்கு வந்து காசு இல்லை, அது மந்த்துக்கு தான் காசு. ஸோ அதை இப்போ போயிட்டு உடனே இந்த டைம் ஆட்கள் நிற்க மாட்டோம்னு நினைக்கிறேன். கழுவிட்டு நாங்கள் டக்குன்னு அப்படியே வீட்டை போகலாம். இப்போ தான் அந்த ஆயில் நட்டு வந்து கலட்ட போகிறா பாருங்க. ஆயில் வர போகுது. காரை வந்து இப்போ மேலே தூக்கிட்டோம். இதில் பாருங்கோ பிராண்ட் நியூ வெஹிக்கிள்ஸ் எல்லாம் விட்டுருக்கணும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸும் நிற்கிது. எல்லாமே பிராண்ட் நியூ. இங்கே கார் எல்லாமே பாருங்க வழியெல்லாம் விடுவாங்க, வெயில் விளக்காக நிற்கும். ஊரில் என்று சொன்னால், ஸ்ரீலங்காவில் என்று சொன்னால் அதுக்குன்ற ஒரு இடங்களை செட் பண்ணி எவ்வளோ இது என்ன. இங்கே கார் எல்லாம் உண்மையாக நத்திங். எல்லாராலையும் கார் வந்து எடுக்க முடியும் ஈஸியாக. பட் ஆனால் மாதம் மாதம் காசு வந்து கட்டணும். ஃபைனான்ஸில் எடுக்கலாம், லீஸில் எடுக்கலாம், மற்றது பே அவுட்டும் பண்ணி எடுக்கலாம், ரெடி கேஷ்லேயும் எடுக்கலாம் காசு இருந்தான்னு சொன்னால். ஆனால் இங்கே கூடுதலான ஆட்கள் வந்து ஃபைனான்ஸ் தான் பண்ணுவார்கள். லீஸ் பண்ணோம்னு சொன்னால் திருப்பி அவங்கள்ட்ட வந்து அந்த காரை வந்து திருப்பி கொடுக்கணும். அதை நாங்கள் ஓன் ஆக்கணும்னு சொன்னால் அதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து காசு காட்டினா தான் எங்களோட பேருக்கு பிறகு வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
பாருங்க. மற்ற இதில் வந்து ஒரு காருக்கு வந்து கண்ணாடி மாற்றி கொண்டு நிற்கணும். கண்ணாடியே கொழுவி விட்டுட்டேன் பாருங்க. கார் வந்து Oil Change பண்ணிட்டேன் பாருங்க. கார் வந்து இப்போ அதில் கொண்டு போயினோம். எல்லாம் செய்து இப்போ நூற்றி ஐம்பத்தி ரெண்டு டாலர்ஸ் வந்திருக்கு. ஓகே, இப்போ நாங்கள் வலிக்கிடுவோம். மற்ற இதில் பாருங்க டீ எல்லாம் இருக்குது. நாங்கள் வேணுமெண்டா எங்களுக்கு வேணுமான டீ வந்து போட்டு குடிக்கலாம். காஃபி, டீ, சாக்லேட், அதார் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கு பாருங்க. ஏதாவது ட்ரை பண்ணி பார்ப்போம் என்ன, சும்மா ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலானே. ஓகே, என்ன செய்யணும்னு பார்ப்போம். சாக்லேட் என்னடாப்பா இதெல்லாம் ஒன்று எடுத்து நான் என்ன தெரியல, பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு. என்னமோ எல்லாம் வருது, என்ன நடக்குது தெரியல, பார்ப்போம். கொஞ்சம் வந்துட்டு ஓகே, கோப்பி வந்துட்டு என்ன என்ன செய்யணும்னு சொன்னால், இப்படி ஒரு கன்றாவியான டீயை இந்த வாழ்க்கையில நான் குடிச்சதே இல்லை. என்ன நடந்தேன்னா நான் வடிவா வந்து ஒன்றும் ஆட் பண்ணல. சரியான கச்சலாக கிடக்கு. அந்த சீனி போடாம கோப்பியை அரைச்சி போட்டு குடிச்சா அப்படி இருக்குமா, அப்படிதான் இருக்கு. Oh my God. Okay, car வந்து Oil Change வந்து பண்ணிட்டோம். எல்லாம் ஓகேயாம். டயர் ப்ரெஷர் எல்லாம் பார்த்தது, மற்றது கூலன் ஆயில், மற்றது மற்ற இந்த விண்ட்ஸ்லீன் வாட்டர் எல்லாம் வந்து செக் பண்ணிட்டோமா. ஒன்றே ஒன்று தான் செய்யணும், இந்த டயர் ரொட்டேஷன் வந்து செய்யணும். டயர் ரொட்டேஷன் பண்ணணும்னு சொன்னால் இந்த முன் டயரை காட்டி பின்னுக்கும், பின் டயரை காட்டி முன்னுக்கும் அப்படி இங்கே செய்கிறது. ஏன்னு சொன்னால் அந்த பேலன்சிங்குக்கு ஓடுமன்றதுக்காண்டி அப்படி செய்யணுமாம். அது நான் இன்னும் செய்யலை, கார் எடுத்ததுக்கே செய்யலை. அது ஏர்லியாக செய்திருக்கணும். அது இங்கே செய்கிறேன்னு சொன்னால் அதுக்கு மட்டும் ஃபார்ட்டி ஃபைவ் டாலர்ஸ். ஸோ அப்போ அது கணக்கு கோஸ்ட் ஆகுமன்றதால அதை விட்டுட்டேன். ஓகே, இப்போ நாங்கள் வலிக்கிடுவோம். இப்படி ஒரு டீயை நீங்கள் வாழ்க்கையில் குடிச்சிருந்தா எனக்கு சொல்லுங்க. ரைட், காரை வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. Oil Change வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே ஹண்ட்ரட் சதவீதத்தில் இருக்குந்தா பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட்ல நிற்கிது ஆயில் லைஃப். மற்றது முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர், முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் hundred and fifty two dollars வந்து இப்போ நாங்கள் ஆயிலுக்கு வந்து எங்களுக்கு செலவாயிருக்குது. கார் வச்சுருக்கோன்னு சொன்னால் சும்மா இல்லை, மெயின்டெனன்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் இருக்குது, எவ்வளவோ பிரச்சனைகள். இப்போ நூற்றி ஐம்பத்தி ரெண்டு டாலர்ஸ் ஆயில் சேஞ்சுக்கு போயிட்டு, இனி மாத இன்சூரன்ஸ், மற்றது கார் பேமெண்ட் அப்படி இப்படின்னு சொல்லி காருக்கே போயிடும் காசு, கொஞ்சம் காசு. ஆனால் என்ன செய்யறது, கார் இல்லாட்டி ஒன்றும் செய்யலாது. நான் செய்கிற வேலை மற்றது இந்த ப்ரொமோஷன் எல்லாம் செய்கிறது. அப்போ அந்த இந்த இடம் எல்லா இடமும் ஓடி திரிய வேண்டி வரும். ஸோ அப்போ அதுக்காண்டி தான் காரும் எடுத்தது. மற்றது பார்ட் டைமாக வேறு வேறு வேலைகளும் செய்கிறதால கட்டாயம் காருன்றது எங்களுக்கு வரும். மற்ற சீட்டை வந்து அவங்க தங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்காங்க. கொஞ்சம் தூரம் போகிறதுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்காங்களா என்ன என்ன செய்யறது. ஓகே, இப்போ நாங்கள் பக்கத்துலாம் இருக்கு செல் கேஷ் ஸ்டேஷன். இப்போ நாங்கள் வந்து எங்கே போகிறோம்னு சொன்னால் செல் கேஷ் ஸ்டேஷன் அடிக்க தான் போகிறோம். வாங்கோ போகலாம். ஓகே, இப்போ நான் வந்து வெளிக்கிட்டோம். செல் கேஷ் ஸ்டேஷன் பெட்ரோல் அடிக்கிறதுக்கு இல்லை, நான் பெட்ரோ கனடாலாம் வந்து பெட்ரோல் அடிக்கிறேன். நான் கொஞ்சம் அது வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயும் இருக்கிறதால வந்து அது ஈஸின்றதால வந்து பெட்ரோ கனடாவில் அடிக்கிறது. எதுக்கு செல் கேஷ் ஸ்டேஷன் இருக்குன்னு சொன்னால் கார் வாஷ் வந்து போடுறதுக்கு. கார் வாஷ் வந்து அந்த செல் கேஷ் ஸ்டேஷன் இல்லாமல் வந்து அந்த பாஸ் வந்து எடுத்திருக்கேன். மந்துக்கு வந்து சிக்ஸ்டி சிக்ஸ் டாலர்ஸ் எல்லா ப்ளஸ் டேக்ஸ் எல்லாம் சேர்த்து அப்படி வரும். மூன்று பேர்ட்ட டிவைஸில் வந்து அதை பயன்படுத்தலாம் அந்த ஆப்பை. அதோட நாங்கள் டெய்லியும் வந்து கழுவ வேண்டி வராது. அப்போ ஒன்றை விட்ட ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு ஒருக்கா கழுவினாலே ஓகே. இனி விண்டருக்கு தான் கொஞ்சம் கூடுதலாக கழுவ வேண்டி வரும். நாங்கள் மாமாக்கள் ரெண்டு மாமாவும் நானும் பாவிக்கிறோம் அந்த பாஸில். மற்றது பெட்ரோ கனடாலேயும் அந்த பாஸ் இருக்கு. அது வந்து கொஞ்சம் என்னன்னு சொல்றது ப்ரைஸும் வந்து கூட. அது வந்து பொடியை வந்து டச் பண்ணும். புது காருக்கு வந்து அந்த டச் பண்ணுன்னு சொன்னா அந்த என்னன்னு சொல்றது கார்ல ஏதாவது மண் இருந்தா கூட கார் வந்து ஸ்கிராச் ஆகிடும். ஸோ அதால வந்து இது வந்து பொடியில டச் பண்ணாது. சும்மா கழுவி தண்ணியால் அடிச்சு ஷாம்போ நிறைய அடிச்சு பொடி வாஷ் மட்டும் பண்ணிவிடும், அவ்வளவுதான். ஓகே, இப்போ பக்கத்துல வந்துட்டோம். சரி, இப்போ இந்த கார் வாஷ் அடிக்க வந்துட்டேன். பாருங்க, அதிகம் சொன்னா தெரியும். இப்போ நாங்கள் எங்கட செல் ஆப்புக்கு போயிட்டு அது ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் இதில் ஸ்டார்ட் கார் வாஷ் கொடுத்தோம்னு சொன்னால் ப்ளூடூத் ஒன்றில் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக கதவு வந்து திறக்கும். இப்போ வந்து அவுட் ஆஃப் ரேஞ்சா உள்ளுக்கு வந்து கார் நிற்கிது, உள்ளுக்கு கொண்டு நிற்கிது, வழியில் ஒரு கார் நிற்கிது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு காருக்கே வந்து ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட எடுக்கும். இப்போ இதுலேயே ஒரு பதினஞ்சு நிமிஷம் போக போகுது எங்களுக்கு. மற்றது கார் வந்து செட்டியா உள்ளுக்கு வந்து ஊற்றி ஆயிட்டு வேக்கும் எல்லாம் பிடிச்சி எல்லாம் க்ளீன் பண்ணணும். இந்தா சாப்பிட்றது எல்லாம் டீ எல்லாம் இதெல்லாம் ரெண்டு போச்சு. கேனால் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டேன்.
They should take out those cameras, all of
அந்த கார் இப்போ உள்ளுக்கு போயிட்டு கதவை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்டர் the code, இந்த எல்லோ கலர் லைட் ஏரியாவுக்கு நாங்கள் வந்து நாங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்னு சொன்னால் அது ரெடி என்ன அர்த்தம். இப்போ ஸ்டார்ட் கார் வாஷ் கொடுக்குறேன். ஓகே, ரெடி. ஓகே, பார்த்தீங்களா? இப்போ நாங்கள் வந்து உள்ளே என்டர் பண்ண போகிறோம். அந்த முன்னுக்கு போன காரை நிற்கிது பாருங்க உள்ளுக்கு. ஓகே ஓகே, இப்போவே தண்ணி அடிக்க போகுது. இது வந்து இதில் அடிக்கிற தண்ணி வந்து இந்த ரிம்முக்கு அடிக்கும் பாருங்க. மேக் ஷுவர் பண்ணணும் கதவெல்லாம் பூட்டி இருக்கணும். கார் கதவு, கார் கண்ணாடியல் அப்படியே இதில் கொண்டு இந்த ரெட் கலர் லைட் இப்போ அதில் க்ரீன் எரியுது, ரெட் எரிய ஸ்டாப் பண்ணி விட்டுட்டு பார்க்கிங்கில் போட்டுட்டு அப்படியே நித்திர கொள்ள. சரி, பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டினியூ வீடியோ வரும். பாருங்க, இப்போ சம்போக்கள் அடிக்க போகுது. இதாலையும் பார்க்கலாம். ஓகே, ஓகே இருக்கு. திடீரெண்டு இன்றைக்கு இருபத்தி நாலு நிற்குது. இரவு வந்து பதினெட்டு பன்னெண்டு கிளம்பிடுது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குளிர் வருது. பகல்லையும் பெற தொடங்கிட்டுது, இரவுலையும் பெற தொடங்கிடுது. அந்த நடு மத்தியான டைம் எல்லாம் கொஞ்சம் பக்கியா இருக்கு. இனி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குளிர் வர போகுது. பாருங்க, ஷம்பு அடிச்சுக்கு. இப்போ இதுக்கு மேலே இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஷம்பு அடிக்கும். இது ஆல்ரெடி நான் போட்டிருக்கிறேன், தெரியும். இந்த முருகன் தான் வந்து பவனீசன் அனுப்பி விட்டவர். சன்னதி கோயிலில் இருந்து வந்தது. எங்கப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா. யாரெல்லாம் முருகர் பக்தர்களோ உங்களுடைய கொமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப இந்த கண்ணாடியை திறந்தா அப்படி இருக்குமே என்ன? நான் குளிக்க தேவையில்லை போலாம் மாறி அப்படியுமே சில பேர் அனுபவப்பட்டிருப்பீங்க என்ன, இந்த கண்ணாடியில பின் கண்ணாடியில முன் கண்ணாடியில பூட்டாம இல்லைன்னு சொன்னா இந்த சன் ரூப திறந்தபடியெல்லாம் கார் வாசுக்குள்ள போயிருப்பீங்க. எப்படி இருக்குமே அந்த காட்டா. ஓகே, இனி இதை க்ளோஸ் பண்ணி விடலாம். சினோவுக்கு தான் நாங்கள் இந்த இந்த கார் வாஷ் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமேன்னு சொன்னா சினோக்கள் வந்து எல்லாம் கீழே எல்லாம் இதை நம்ம ட்ரஸ்ட் பிடிக்கிறதுக்கான சான்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அந்த டைம்ல வந்து உடனே இரவுல பகல்ல எல்லாம் கார் எல்லாம் ஓடி தெரிஞ்சுட்டு இரவுல வீட்டை கொண்டே விடுற டைம்ல கார் வாஷ் பண்ணிட்டு வீட்டை கொண்டே விட்டா அந்த ரஸ்ட் ரோல் பிடிக்காது, அதுல இருந்து எல்லாம் பாதுகாக்கலாம். என்ன சொன்னா அந்த சினோக்கள் வந்து கீழே இந்த ரிம்மோலுக்கு உள்ள இந்த இந்த என்னன்னு சொல்ற அந்த செசி கீழே எல்லாம் வந்து ஒட்டுப்பட்டு கொண்டு இருக்கும் பெட்டியை காட்டிமே. அப்போ அதுவெல்லாம் இந்த கரலை இது என்ன ஏன்னு சொன்னால் உப்பு தானே, மேலேருந்து விழுறது தானே, மழை தண்ணி மாதிரி தானே. அப்போ அதால் வந்து கழுவிட்டு விட்டுறோம்னு சொன்னால் நல்லா. சில பேர் அந்த காருக்கு வந்து அது கார் பிராண்ட் நியூ அடுக்கைக்கு வந்து அந்த ட்ரஸ்ட் வந்து பிடிக்காதபடி அந்த ஸ்ப்ரே வந்து ஆட் பண்ணுறது. நாங்கள் அதுக்கு ஆட் பண்ணல. ஏன்னு சொன்னால் அது எக்ஸ்ட்ரா அதுக்கு பே பண்ணணும்னு வந்து அதை ஆட் பண்ணல. மற்றது கார் வாஷ் டெய்லி பண்ணுறாக்களுக்கெல்லாம் தேவையில்லை. எங்களோட கார் இப்போவே பாருங்க முப்பத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடிடுது. இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்படி இது ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் தௌசண்ட் ஓடிடும். டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் ஓடினா கார் ஆட்டம் முடிஞ்சிடும். அப்புறம் வேறு கார் தான் வாங்கணும். ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு தான் அவங்களே வாரண்டி தராங்க. அவங்களுக்கே தெரியும் இதுக்கு மேலே வாரண்டி கொடுக்கலாண்டு ஏதாவது ஒரு பிள்ளை வந்து கொண்டே இருக்கும். பிறகு பாருங்க சுற்றி வேற அப்படியே அடிச்சு கழுவி கொண்டே இருக்கு. டேன் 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 டேன். அப்படியே வீட்டை போயிட்டு நீ சாப்பிடணும். உள்ளுக்கும் அந்த கிளீன் பண்ணணும். ஆனால் இன்றைக்கு டைம் இல்லை, அது நாளைக்கு தான் நீ செய்யணும். ஓகே, வெளியில வழியா வந்துட்டா நான் உள்ளுக்கு கொஞ்சம் ஊத்தியா தான் இருக்கு. அவ்வளோ ஊத்தியன்னா அவ்வளோ பெரிய ஊத்தியன் இல்லை. என்னன்னு சொல்றது, அந்த டஸ்ட் வல் இந்த தும்புகள் அப்படி இப்படின்னு சில நேரத்தில் அந்த கண்ணாடியில் ராக்கி போட்டு ஓடைக்க அந்த ரோட்டு புழுதிகள் எல்லாம் வந்து இது வரல படிஞ்சிடும். தெரியலை. பட் ஆனால் அவ்வளோத்துக்கு ஊத்தியன் இல்லை, புதுசு மாதிரியே நிற்கிது கார். கடைசியாக வாஷெல்லாம் பண்ண அப்புறம் ஒரு என்னென்னு சொல்றது கிளியர் கோட் ஒன்று அடிச்சு விடுவீனம் ஸ்ப்ரே மாதிரி. அது வந்து அந்த இந்த வாங்க இப்போ அடிக்குது எல்லோ கலரில் இந்த லைட் போட்டு இதை அடிச்சு விடுவோம். இது வந்து அந்த இந்த கண்ணாடியில எல்லாம் வந்து மழை தண்ணி பட்டா கூட அப்படி வழுக்கி கொண்டு போடும், இந்த ஒன்றுமே ஒட்டாது. அது பிறகு இப்போ கிண மழை பெய்யுதுன்னு சொன்னால் அது கழுவிடும். பட் இருந்தாலும் கொஞ்சம் நாளைக்கு இருக்கும் அந்த கோட். ஓகே, ஃபைனலி அப்படியே நாங்கள் காரை மெல்ல மெல்லமாக மூவ் பண்ணணும். இது வந்து ஒன் மினிட்டுக்கு இந்த ஏஆர் வந்து ஒர்க் பண்ணும். ஏஆர் வந்து என்னத்துக்குன்னு சொன்னால் இந்த தண்ணியில வந்து இல்லாமல் ஆக்குற பாருங்க, அப்படிலாம் பறக்க போகுது. இந்த பறக்குது பாருங்க, பார்த்தீங்களா? அதில் இருந்தால் அந்த காற்று வருது. பெட்டி ஒரு கொம்பரேஷன் இப்பான் வாசமாடக்க காத்துப்பட பாத்தீங்களா? இதால அப்படியே காற்று தள்ளும். தள்ளிக்க அப்படியே காத்து வரைக்க காருக்கு மேல இருக்கிற தண்ணியில எல்லாம் அப்படியே சிந்துப்பட்டு வெளியில போயிடும். டைம் முடிந்து விட்டது. ஓகே, இப்போ நாங்கள் ஃபைனலி கார் வாஷ் பண்ணி விட்டோம். சரி, இப்போ நான் வந்து வீட்டாக போகிறேன். அப்படியே ஒரு ஒன் ஹவர் இதுக்கு முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் வீட்டு வந்ததுலேருந்து டைமை கவனிக்க விட்டுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து நிறைவு செய்ய போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. Hundred and fifty two dollars ஒரு ஒன் ஹவருக்குள்ள முடிஞ்சுது. பட் ஒவ்வொரு நாள் முடிய மாட்டேங்கிட்டா இல்லை, அப்படி ஒரு டூ மந்த்து கிட்டே நாங்கள் டூ மந்த் த்ரீ மந்த் ஓட்டத்தை பொறுத்து.
பாவிக்கலாம். ஆனால் ஹைப்ரிட் கார் எடுங்க ஃபியூச்சரில் நீங்களும் கார் எடுக்க போறீங்கன்னு சொன்னால் மெயின்டெனன்ஸ் வந்து கொஞ்சம் குறைவு. இதுவே இப்போ பேசிக்கான கார் எடுத்தீங்கன்னு சொன்னால் oil change வந்து எயிட் தௌசண்ட் செவன் தௌசண்ட் எல்லாம் வந்து oil change பண்ண வேண்டி வரும். இது உங்களுக்கு செவன்டீன் தௌசண்ட் வரைக்கும் ஆயில் லைஃப் இருக்கும். செவன்டீன் தௌசண்ட் கிலோமீட்டர் வரைக்கும் ஆயில் லைஃப் இருக்கும். ஸோ ஹைப்ரிட் எடுங்க. மற்றது oil சேஞ்ச்ன்றதை ஆயில் ஆயில் மட்டும் தான் சர்வ் பண்ணலாமான்னு கேட்டால் அது மட்டும் இல்லை, மெயின்டெனன்ஸ் மற்றது ஃபியூவல் வந்து சரியாக பாய்க்கும். இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோர்ட்டி டாலர்ஸுக்கு அடிச்சா eight hundred and thirty kilometre மட்டும் ஓடும். இந்த கார் சொல்கிற கிலோமீட்டர் அப்படியே ஓடுது. பெட்ரோலாலேயும் காசு வந்து சேவ் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்காண்டி தான் இந்த காரம் வந்து ஸ்பெஷலாக எடுத்தது. ஏன்னு சொன்னால் டெய்லி ஓடுவோம், அடிக்கடி ஓடி திருவோம்ன்றதுக்காண்டி. சிலது ஒரு நாளில் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டரும் ஓடி இருக்கேன். ஃபோ குறைஞ்சது அப்படி ஒரு முந்நூறு கிலோமீட்டர் இருந்தாலும் ஓடுவேன் ஒரு நாளைக்கு. ரெண்டா யோசிச்சு பாருங்க. ஒரு நாளும் காரை ஓடாம விட்டாண்டு இல்லை. கார் எடுத்த நாள்ல இருந்து கார் எடுத்து அந்த மூன்றாம் நாள் டயர் காத்து போனது, அதுவும் வீடியோ இருக்கு பார்க்கலன்னு சொன்னா பாருங்க. எடுத்து மூன்றாம் நாளே கார் வந்து காத்து போட்டது. அந்த அதுலதான் மூன்று நாள் வீட்டுல நின்றது கார். அதுக்கு பிறகு கார் எந்த நாளும் மட்டும்தான். மற்ற மொன்றியலுக்கும் இந்த கார்லாம் போனாங்க தெரியும். பாருங்க எப்படி கனடால இந்த ஃபயர் ட்ரக் போலீஸ் ட்ரக் எல்லாம் வந்தா இப்படி ரோட்ல நாங்க வந்து சைட் பண்ணி காரை நிப்பாட்டி காரை ஸ்டாப் பண்ணி நிக்கணும். இங்க பாருங்க, அப்புறம் அவையில் எங்களை தாண்டினா பிறகுதான் நாங்கள் கார் ஓடுறோம்னு சொன்னா ஓடலாம். பாத்தீங்களா? ஓகே, ஏதோ ஆக்சிடென்ட்டோ இல்லைன்னு சொன்னா ஃபயர் நடந்தால் தான் இந்த போகும் ஃபயர் ட்ரக். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமே ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி விடுங்க. பாய்.